சிவா திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு நம்ம ஒன்றாம் திருமுறையில மூன்றாவது பதிகத்தை பார்க்க போறோம். இந்த பதிகம் பாடப்பெற்ற தலம் வந்து திருவலிதாயம். இங்க உள்ள இறைவன் பேர் வந்து வலிதாயநாதர், அம்பிகையோட பேரு தாயம்மை. இந்த தலம் தேவார தலங்கள்ல இருபத்தி ஓராவது தலம். இந்த தலம் எங்க இருக்குன்னு பார்ப்போம். இப்போ சென்னை மெயின் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இந்த ஊருக்கு டவுன் பஸ்லேயே கூட போயிடலாம். சென்னை வாசிகள்லாம் யோசிப்பீங்க, எங்கேடா திருவலிதாயம் இருக்கு, அந்த மாதிரி பேர் கேட்டது இல்லையேன்னு. வேற ஒன்றும் இல்லை, பேர் வந்து இப்போ மாறி போச்சு. இன்னைக்கு வந்து இருக்க பாடி தான் அந்த நாள்ல திருவலிதாயம்னு சொன்னாங்க. திருஞான சம்பந்த சுவாமிகள் எப்ப இந்த தலத்துக்கு வந்து பாடல் பாடினாரு? அவர் வந்து தன்னோட அடியார் கூட்டத்துக்கோட ஒரு சமயம் வந்து திருவேற்காட்டுக்கு வந்தாராம். அப்ப அதுக்கு பக்கத்துலதான் வந்து திருவலிதாயம் இருந்திருக்கு. சோ அந்த திருவலிதாயத்துக்கும் வந்து வர்றாரு. அங்க உள்ள இறைவன் வலிதாயநாதரை வணங்கும் போது பத்தரோடுன்னு தொடங்குற இந்த திருப்பதிகத்தை பாடினாரு. முதல் பாடலை பார்ப்போம். பத்தரோடு பலரும் பொலியம் மலர் அங்கை புனல் தூவி ஒத்த சொல்லி உலகத்தவர் தாம் தொழுதேத்த உயர் சென்னி மத்தம் வைத்த பெருமான் பிரியாது உரைகின்ற வலிதாயம் சித்தம் வைத்த அடியார் அவர் மேல் அடையா மற்ற இடர் நோயே. அதாவது இங்க உள்ள திருவலிதாயநாதரை வணங்குனா தியானித்தா அவங்களுக்கு வந்து எந்த துன்பமும் நோயும் வராதுன்னு இந்த பாடல்ல குறிப்பிட்டாரு திருஞான சம்பந்த பெருமான். பத்தரோடு, பத்தர்னா பக்தர்கள், சிவனை பூசிக்கும் சிவனடியார்கள், அவங்களோட பலரும் மற்றவர்களும் பொலியம் மலர்னா விளங்குகின்ற அழகிய மலர்களை அதை வந்து என்ன பண்றாங்க, அங்கை தன்னோட வலது உள்ளங்கையில ஏந்திக்கிட்டு புனல் தூவி, அதாவது வந்து அந்தணர்கள்லாம் வந்து வலது கையில வந்து இது பூவை வச்சுக்கிட்டு இடது இந்த கையால வந்து அர்க்கிய ஜலத்தை வந்து ஊத்திக்கிட்டே நீரை வார்த்துக்கிட்டே வந்து மந்திரம் பூஜிப்பாங்க. புனல் தூவினா அந்த அர்க்கிய ஜலத்தை மந்திரத்தோடு வார்த்து நீர் வார்த்து பூஜிக்க ஒத்த சொல்லி உலகத்தவர் தாம் தொழுதேத்த, ஒரே இசையில அந்த மந்திரங்களை அவங்களோட சேர்ந்து மக்களும் ஒருமித்து சொல்லி அவங்களும் இறைவனை தொழுது போற்று போற்றுகிறார்களாம். உயர் சென்னி மத்தம் வைத்த பெருமான், உயர்ந்த சென்னினா திருமுடி தலை, எம்பெருமானோட தலையை திருமுடின்னு தான் சொல்லுவோம். அப்போ உயர்ந்த திருமுடியில் மத்தம்னா ஊம் ஊமத்தம்பூவை வைத்த பெருமான் அர்த்தம். பிரியாது உரைகின்ற வலிதாயம், சிவபெருமான் பிரியாது உரைகிற இடம்தான் இந்த வலிதாயம். அந்த தலத்தை சித்தத்தில் வைத்த அடியார், தம்முடைய சித்தத்தில் மனதில் வைத்த அடியார், அவங்களுக்கு என்ன நடக்கும்? அவர் மேல் அடையா மற்ற இடர் நோயே. இறைவனை சித்தத்துல திருவலிதாயத்தை திருவலிதாயநாதரை சித்தத்துல வைத்துள்ள அடியார்களுக்கு துன்பமோ நோயோ வந்து அடையாது அப்படின்னு முதல் பாடல்ல குறிப்பிட்டார். இப்ப ரெண்டாவது பாட்டுக்கு வருவோம்.
படை இலங்கு கரம் எட்டு உடையான், படிறாக களம் ஏந்தி கடையிலங்கு மனையில் பலி கொண்டு உணும் கள்வன் உறை கோயில் மடை இலங்கு பொழிலின் நிழல்வாய் மது வீசும் வலிதாயம் அடைய நின்ற அடியார்க்கு அடையா வினை அல்லல் துயர்தானே. படையிலங்கு கரம் எட்டும் உடையான், அதாவது படைக்கலங்களை ஏந்திய எட்டு திருக்கரங்களை உடையவன் சிவபெருமான். படிராக கலன் ஏந்தி கடையிலங்கு மனையில் பலிகொண்டு உணும் கள்வன். படிருன்னா பொய், கலன்னா பிரம்ம கபாலத்தை வந்து பிச்சை பாத்திரமா ஏற்று, பலினா பிச்சை. அப்ப என்ன பண்றாரு சிவபெருமான்? பொய்யாக பிச்சை ஏற்பது போல நடித்து பிரம்ம கபாலத்தை வந்து கையில ஏந்தி வீடுகளுக்கெல்லாம் சென்று பிச்சை ஏற்றும் உண்ணும் கள்வனாகிய சிவபெருமான் அர்த்தம். உரை கோயில், அவன் இருக்கும் கோயில் எப்படி இருக்கான் அந்த திருவலிதாயம். இங்கே திருவலிதாயத்தோட இயற்கை அழக வர்ணிக்கிறாரு திருஞான சம்பந்த பெருமான். எப்படி சொல்றாரு? மடை இலங்கு பொழில் நீர், அதாவது மடைனா நீர் வர்ற வழி. இப்ப நம்ம சொல்லுவோம் இல்லையா, மடை திறந்து விட்டுருக்காங்கன்னு. அப்ப அந்த நீர் வரும் வழியில உள்ள பொழில்கள் மடை இலங்கு பொழில். பொழில்கள்னா நந்தவனங்கள். சாதாரணமாவே நந்தவனங்கள் பூத்து குலுங்கும். நீர் வர்ற வழினா எந்த அளவுக்கு வந்து செழுமையா இருக்கும். அந்த பொழில்கள் எப்படி இருக்கான்? நிழல்வாய் மது வீசும் வலிதாயம், நிழல் தரக்கூடிய பொழில்கள். அந்த அளவுக்கு நிறைய வந்து மரஞ்செடி கொடிகள் உள்ள பொழில்கள். தேன் மது வீசும், மதுனா தேன். அப்ப தேன் சொரியும், தேன் மணம். ஏன்னா நிறைய பூக்கள் இருந்தா நிறைய தேன் இருக்கும் அந்த இடத்துல, அந்த தேன் மணம் வீசுதான், அந்த அளவுக்கு பூக்கள் இருக்கான். அப்படிப்பட்ட திருவலிதாயம்னு திருவலிதாயத்தோட இயற்கை காட்சியை வர்ணிக்கிறார். அப்படிப்பட்ட திருவலிதாயத்தை அடைய நினைக்கும் அடியவர்களை வந்து வினை அல்லல் துயர் எதுவுமே வந்தடையாதான். அடைய நின்ற அடியார்க்கு அடையா வினை அல்லல் துயர்தாமே. இந்த திருவலிதாயத்தை மனசுல நினைச்சு அடைய நினைக்கிறவங்களுக்கு எந்த வினையும் துயரமும் அல்லலும் வரவே வராதான். இப்ப மூணாவது பாட்டு. ஐயன் நொய்யன் அணியன் பிணி இல்லவர் என்று தொழுதேத்த செய்யன் வெய்ய படை ஏந்த வல்லான் திருமாதோண்டு உரை கோயில் வையம் வந்து பணிய பிணி தீர்த்து உயர்கின்ற வலிதாயம் உய்யும் வண்ணம் நினைமின் நினைந்தால் வினை தீரும் நலமாமே. ஐயன் எம்பெருமான் அழகியவன், ஐயன்னா அழகியவன் அர்த்தம். நொய்யன், நொய்யன்னா நுண்ணியன், அதாவது அணுவுலையும் அணுவா இருக்கவன். அணியன் அடியார்களுக்கு வந்து அருகில் இருப்பவன், பக்கத்துல இருக்கிறவன். பிணி இல்லவர் என்றும் தொழுதேத்த. பிணினா இங்க வந்து பாசப்பிணிகளை சொல்றது, வினைகளை சொல்றது. பிணி இல்லவர் பாசப்பிணிகளை நீக்கிய அடியார்கள் என்றும் வணங்கி துதிக்கும் பெருமானா. அவ அந்த பெருமான் எப்படிப்பட்டவர்? செய்யன் செந்நிறமேனியன். செய்யன்னா சிவப்பா உள்ளவர். வெய்ய படையேந்த வல்லான், அதாவது அவர் வந்து கொடியவர்களுக்கு வந்து வெம்மையாவும் அடியவர்களுக்கு விருப்பமாவும் இருக்க படையா படை உடையவராம்.
திருமாதோடு உமாதேவியோடு உரை கோயில் உரைகின்ற கோயில் எப்படிப்பட்டதான்? வையம் வந்து பணிய, உலக மக்கள் எல்லாம் வந்து பணிய, பிணி தீர்த்து உரைகின்ற வலிதாயம். அவர்களோட பிணிகளை தீர்த்து அருளும் திருவலிதாயத்தை உய்யும் வண்ணம் நினைமின். நீங்க வந்து உயரும் வண்ணம் நினையுங்கள். அப்படி நினைச்சீங்கன்னா வினை தீரும் நலமாமே. வினைகள் அனைத்தும் வந்து தீரும், உங்களுக்கு நலங்கள் உண்டாகும்னு சொல்றாரு. இப்ப வந்து நாலாவது பாடலை பார்ப்போம். ஒற்றை ஏறு அது உடையான் நடமாடி ஓர் பூதப்படை சூழ புற்றில் நாகம் அரையார்த்து உழல்கின்ற எம்பெருமான் மடவாளோடு உற்ற கோயில் உலகத்து ஒளி மல்கிட உல்கும் வலிதாயம் பற்றி வாழும் அதுவே சரணாவது பாடும் அடியார்க்கே. ஒற்றை ஏறு உடையான், அதாவது மற்ற இடபங்களோட காளை மாட்டோட செம் சேர்த்து எம்பெருமானோட காளை மாட்டை இடபத்தை நினைக்க கூடாது. ஏன்னா அது தனித்தன்மை வாய்ந்தது, அறத்தோட வடிவம். அதனாலதான் ஒற்றை ஏறுன்னு பாடுறாரு. நடமாடி ஓர் பூத படை சூழ, எம்பெருமான் பூதகணங்களோட சூழ்ந்துகிட்டு பூதகணங்கள் சூழ நடனமாடிக்கிட்டு வர்றாராம். புற்றில் நாகம் அரையார்த்து உழல்கின்ற எம்பெருமான். அரையார்த்து, அரைனா இடுப்பு, இடையில் கட்டிய, எதை கட்டியிருக்கார்? புற்றில் வாழும் நாகங்களை வந்து இடையில் கட்டி இருக்கும் எம்பெருமான். மடவாளோடு அப்படின்னா உமையம்மையை குறிக்கிறது. உமையம்மையோடு உற்ற கோயில், உரைகின்ற கோயில் எப்படி இருக்கான்? உலகத்து ஒளி மல்கிட உல்கும் வலிதாயம். உலகத்து ஒளியெல்லாம் நிறைந்து இருக்கிற திருவலிதாயமா. அந்த திருவலிதாயத்தை பத்தி, அந்த திருவலிதாயத்தை இறுக்கமா பற்றிக்கிட்டு வாழ்வதுதான் இறைவன் பாடி துடிக்கும் அடியார்களுக்கு அடைக்கலமாகும். அந்த திருவலிதாயத்தை பத்தி பாடுனா அதுதான் இறை அடியார்களுக்கு வந்து அடைக்கலம்னு சொல்றாரு. திருவாளி அதான் கடைசி வரி. திருவலிதாயம் பற்றி வாழும் அதுவே சரணாவது பாடும் அடியார்க்கே. ஈசனை பத்தி பாடுற அடியார்களுக்கெல்லாம் திருவலிதாயத்தை இறுக்கமா பிடிச்சுக்கிறதா சரணடைகிறதா அர்த்தமாகுது. அடுத்து ஐந்தாவது பாடல். புந்தி ஒன்றி நினைவார் வினை ஆயின தீர பொருளாய அந்தி அன்னதோர் பேர் ஒளியான் அமர் கோயில் அயல் எங்கும் மந்தி வந்து கடுவனோடு கூடி வணங்கும் வலிதாயம் சிந்தியாத அவர்தம் அடுந்து வெந்துயர் தீதல் எளிதன்றே. அதாவது புந்தி ஒன்றி நினைவார் வி வினை ஆயின தீரர். புந்தி ஒன்றினா புத்தி, மனம். சிவபெருமான நினைச்சு மனம் ஒன்றி நினைப்பவர்களுக்கு வினைகள் தீர்ந்து போயிருமா. நினைவார் வினை ஆயின தீர பொருளாய, அந்த அடியவர்களுக்கு இறைவன் வந்து எம்பெருமான் தானே தியான பொருளா இருக்காரு. அந்தி அன்னதோர் பேரொளியன், அதாவது அந்தி அன்னது, அந்தி காலத்துல பாத்தீங்கன்னா சிவந்த ஒளி, அந்திவானம் சோப்பா இருக்கும் இல்லையா, அது மாதிரி திருமேனி உடையவராம். அந்த மாதிரி ஒளி பொருந்திய சிவந்த ஒளி பொருந்திய மேனி உடையவர் சி சிவபெருமான். அதுதான் அந்தி அன்னது ஓர் பேரொளியன்.
அமர் கோயில், அவர் எழுந்தி அருளி இருக்கும் இடம்தான் திருவலிதாயம். அடுத்த வரியில எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க. அயல் எங்கும் மந்தி வந்து கடுவனோடு கூடி வணங்கும் வலிதாயம். மந்தினா பெண் குரங்கு, கடுவன்னா ஆண் குரங்கு. அதாவது பெண் குரங்கும் ஆண் குரங்கும் ரெண்டும் இணையா சேர்ந்து கூடி வந்து வலிதாயநாதரை வணங்குதான். குரங்கினம் கூட வலிதாயநாதரோட சிறப்பை வந்து புரிஞ்சிருக்கு. அப்படிப்பட்ட சிறப்பை உடைய வலிதாயநாதரை, அந்த திருவலிதாயத்தை சிந்திக்காத மக்கள் இருந்தாங்கன்னா அவங்கள தாக்கும் துயரம், கொடுமையான துயரம், துன்பம் வந்து தீர்வது வந்து எளிது கிடையாது. இறைவனை தியானிச்சாதான் துன்பங்கள் எல்லாம் தீரும். அவனை சிந்திக்காதவர்களுக்கு துன்பம் வந்து தீர்வது எளிது கிடையாது. இதான் கடைசி வரியில சொல்றாரு. வலிதாயம் சிந்தியாத அவர்தம் அடும் வெந்துயர் தீர்தல் எளிதன்றே. எளிது கிடையாது. அவரை நினைச்சா எளிது, நினைக்கலைன்னா எளிது கிடையாது. இதன் மூலம் இறைவனோட நினைவு தான் நம்ம எல்லா துயரங்கள்ல இருந்தும் நம்மளை காப்பாத்துங்கிறாரு திருஞான சம்பந்தர். அடுத்த ஆறாவது பாடல். ஊன் இயன்ற தலையில் பலி கொண்டு உலகத்து உள்ளவர் ஏத்த கான் இயன்ற கரியின் உரி போர்த்து உழல் கள்வன் சடைதன்மேல் வான் இயன்ற பிறை வைத்த எம் ஆதி மகிழும் வலிதாயம் தேன் இயன்ற நறு மாமலர் கொண்டு நின்று ஏத்த தெளிவாமே. ஊன் இயன்ற தலையில் பலி கொண்டு, ஊன்னா தசை, தசை பற்றிய பிரம்மகபாலத்துல பிச்சை ஏற்று, உலகத்து உள்ளவர் ஏத்த, உலகத்துல உள்ளவங்க எல்லாம் போற்ற, கான் இயன்ற கரியின் உயிர் உரி போர்த்து, கான்னா காடு, காட்டில் திரியும் கரினா கரிய யானை, அதோட தோலை உரித்து போர்த்தி கொண்டிருக்கும் சிவபெருமான். உழல் கள்வன், அந்த மாதிரி திரிகின்ற கள்வன், யானையோட தோலை போர்த்தி திரியும் கள்வன். சடைதன் மேல் வானியன்ற பிறை வைத்த எம் ஆதி, தன்னோட சடாமுடியில வானில் இருக்கும் பிறைச்சந்திரனை வைத்திருக்கும் எம் ஆதி முதல்வனான சிவபெருமான். அவர் மகிழும் வலிதாயம், அவர் மகிழ்ந்து இருக்கும் திருவலிதாயம். அந்த திருவலிதாயத்தை தேன் நிறைந்த நறுமணமிக்க மலர்களை கொண்டு போற்றினால் சிவஞானம் கிடைக்கும். வலிதாயநாதரை போற்றினாலும் கிடைக்கும், அவர் அதாவது சிவஞானம் கிடைக்கும். அவர் இருக்கிற அந்த திருவலிதாயம்ங்கிற ஊரை போற்றினாலும் சிவஞானம் கிடைக்கும்னு இந்த பாடலை முடிக்கிறாரு. மகிழும் வலிதாயம் தேனியன்ற நறுமாமலர் கொண்டு நின்று ஏத்த தெளிவாமே. தெளிவு கிடைக்கும், சிவஞானம் கிடைக்கும். அந்த வழி திருவலிதாயத்தை போற்றுனா கூட, தேன் நிறைந்திருக்கிற ம மணமிக்க மலர் மலர் மலர்களை கொண்டு போற்றுனா சிவஞானம் கிடைக்கும். அடுத்து ஏழாவது பாடல். கண்ணிறைந்த விழியின் அழலால் வரு காமன் உயிர் வீட்டி பெண்ணிறைந்த ஒரு பால் மகிழ்வு எய்திய பெம்மான் உரைகோயில் மண்ணிறைந்த புகழ் கொண்டு அடியார்கள் வணங்கும் வலிதாயத்து உள்நிறைந்த பெருமான் கழல் ஏத்த நன் நம் உண்மை கதியாமே. கண்ணிறைந்த விழியின் அழலால் வருகாமன் உயிர் வீட்டி, அழல்னா நெருப்பு, இந்த இடத்துல மன்மதனை வந்து சிவபெருமான் நெற்றி கண்ணால எரித்த நிகழ்வை வந்து திருஞான சம்பந்தர் குறிப்பிடுறார். அது வந்து என்ன கதைன்னு பார்ப்போம். அதாவது தட்சனோட மகளான தாட்சாயணியை வந்து சிவபெருமான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, நம்ம எல்லாருக்கும் தெரியும். அது பிடிக்காத தட்சன் வந்து ஆஹ் யாகம் நடத்தும் போது சிவபெருமானை கூப்பிடல. தாட்சாயணி போகணும்னு சொல்லும்போது சிவபெருமான் மதிக்காத இடத்துக்கு போக கூடாதுன்னு சொல்றாரு. இல்லைன்னு அப்பா வீடுன்னு சொல்லி அவங்களும் மீறி போறாங்க. ஆனா அங்க வந்து தட்சன் வந்து தாட்சாயணிய வந்து அவமதிச்சுட்டான். அதோட வந்து அவரோட கணவர், அதாவது சிவபெருமானுக்கு கொடுக்க வேண்டிய அவிர்வாகத்தையும் கொடுக்கல. அதனால தாட்சாயணி வந்து என்ன பண்றாங்க, அந்த வேள்வி தீயில விழுந்து உயிர் விட்டுறாங்க. இதை கேட்ட சிவபெருமானுக்கு கோபம் வந்துருது. ஆஹ் தட்சனையும் அழிச்சிடுறாரு. ஆஹ் ஆனந்த் ஆஹ் தாண்டவம் ஆடுறாரு. அதுக்கப்புறம் வந்து தியானத்துக்கு போயிடுறாரு, ஆழ்ந்த தியானத்துக்கு. காலங்கள் வந்து உருண்டோடிக்கிட்டே போகுது. இந்த நிலையில வந்து சிவபெருமான் கிட்ட வந்து சூரபத்மனும் ஆஹ் தாரகாசுரனும் வரங்கள் வாங்கியிருந்தாங்க. அவங்க வந்து என்ன பண்றாங்க, சிவபெருமானும் ஆழ்ந்த தியானத்துக்கு போயிட்டாரு, தேவர்களை காப்பாத்துறதுக்கு ஆள் இல்லை. அதனால அவங்க வந்து துன்புறுத்த ஆரம்பிச்சிட்டாங்க தேவர்களை. அதனால பிரம்மா தேவர்கள் எல்லாம் வந்து தங்களோட குள்ள கூடி பேசி சிவபெருமானோட, அதாவது அவங்களோட வரம் என்னன்னா தாரகாசுரன் சூரபெருமான் சிவபெருமானோட குமாரன் தான் அவங்கள கொல்லணுங்கிற மாதிரி வரம். சோ அதை வந்து பண்ணணும். அப்ப சிவபெருமான் ஆழ்ந்த தவத்துல இருக்காரே, அவர்கிட்ட போய் கேட்போம் அப்படின்ட்டு போறாங்க. ஆனா அவர் தவத்துல இருக்காரு, அவரோட தியானத்தை அவங்களால கலைக்க முடியல. அதனால என்ன பண்றாங்க, மன்மதன் கிட்ட போய் நீ காமக்கணைய வீசி சிவபெருமான் தவத்தை கலை, ஏன்னா ஒரு மகன் வேணும், அந்த ம சிவபெருமானோட மகன் வந்துதான் அழிக்க முடியும், உன்னுடைய கணைய வீசு அப்படின்னு சொல்றாங்க. அப்பதான் தியானத்துல இருந்து வெளில வருவார்னு. மன்மதன் மறுத்து பாக்குறான். ஆனா பிரம்மா முதலான தேவர்கள் விடல. நீ மறுத்தீன்னா உன்னை நாங்க வந்து சாபம் கொடுப்போம், உங்க உன்னை நாங்க வந்து கொன்றுவோம் அந்த மாதிரி சொல்றாங்க, மிரட்டுறாங்க. மன்மதன் பாக்குறான், இவங்க கிட்ட சாபம் வாங்கி சாகுறதை விட சிவபெருமான் கையால சாகுறது மேல்னு சொல்லிட்டு சிவபெருமான் மேல மன்மத பானத்தை ஏவி அவர் தவத்தை கலைக்கிறான். தவங்களைஞ்ச சிவபெருமான் தன் நெற்றிக்கண்ணை திறக்க மன்மதன் எரிஞ்சு போறான். இந்த நிகழ்வை தான் இந்த வரிகள்ல சொல்றாரு. கண்ணிறைந்த வெளியில் அழலால், அழல்னா நெருப்பு, வருகாமன் உயிர் வீட்டி, காமன் மன்மதனோட உயிரை எடுத்து, பெண் நிறைந்த ஓர் பால் மகிழ்வு எய்திய பெம்மான் உரைகோயில், பெண் நிறைந்த உமையம்மைய ஒரு பாகத்துல வைத்து மகிழ்ந்த சிவபெருமான் உரைகின்ற கோயில், மண் நிறைந்த புகழ் கொண்டு அடியார்கள் வணங்கும், அதாவது திருவலிதாயம். மண்ணுலகம் எங்கும் நிறைந்த புகழை கொண்ட அடியவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாம் வணங்கும் திருவலிதாயமா இந்த திருவலிதாயமா அவ்வளவு சிறப்பு மிக்கது. வலிதாயத்து உள் நிறைந்த பெருமான் கழல் ஏத்த நன் உண்மை கதியாமே. அந்த திருவலிதாயத்துல இருக்கும் பெருமானோட கழல்கள் திருவடிகளை வணங்கினா நாம் உண்மை கதியான வீடு பெற்று அடையலாம்னு இந்த பாடல்ல குறிப்பிடுறார். இப்ப எட்டாவது பாடலுக்குள்ள போவோம்.
கடலில் நஞ்சம் அமுதுண்டு இமையோர் தொழுதேத்த நடமாடி அடல் இலங்கை அரையன் வழி செற்று அருள் அம்மான் அமர் கோயில் மடல் இலங்கு கமுகின் பலவின் மதுவிம்மும் வலிதாயம் உடல் இலங்கும் உயிர் உள்ளளவும் தொழ உள்ளத்து உயர்வோமே. அதாவது கடல் நஞ்சம் அமுதுண்டு, திருப்பாற்கடலை கடைஞ்சப்ப வந்த நஞ்ச அமுதமா உண்டு, இமையோர்கள் தொழுதேத்த நடமாடி, தேவர்கள் எல்லாம் தொழுது வாழ்த்த அந்த நேரத்துல சிவபெருமான் நடனம் ஆடி, அந்த அதாவது பிரதோஷ காலம். அடல் இலங்கை அரையன் வழி செற்று, இலங்கை மன்னன், அரையன்னா இறையன், அஹ் மன்னன், இலங்கை மன்னனோட ஆற்றலை அகங்காரத்தை வந்து அழித்து அருள் அம்மான் உரை கோயில், அவனுக்கு அருள் புரிந்த எம்பெருமான் எழுந்தருளி இருக்கும் கோயில் தான் திருவலிதாயம். திருவலிதாயத்தோட இயற்கை எழில வந்து அடுத்த வரியில எப்படி குறிப்பிட்டார் பாருங்க. மடல் இலங்கு கமுகின் பலவின் மதுவிம்மும் வலிதாயம். அதாவது மடல் இலங்கு கமுகுன்னா மடல்கள் இருக்கின்ற கமுகு மரம், நிறைய இருக்கின்ற கமுகு மரம், பலாமரம், ஆஹ் இதுல எல்லாம் வந்து நிறைய தேன் நிறைஞ்சு காணப்படும் வலிதாயம் திருவலிதாயம். மதுனா தேன். உடல் இலங்கும் உயிர் உள்ளளவும் தொழ உள்ளத்து உயர்வோமே. இத்தனை சிறப்புமிக்க திருவலிதாயத்தை உடல்ல உயிர் உள்ளவரை தொழுதால் நமதோ நம்ம நம்மளோட மனத்தின் துயர் நீங்கும் சொல்றாரு. இப்போ ஒன்பதாவது பாடல். பெரிய மேருவரையே சிலையாக மலை உற்றார் எயில் மூன்றும் எரிய எய்த ஒருவன் இருவர்க்கு அறிவொண்ணா வடிவாகும் எரியது ஆகி உற ஓங்கியவன் வலிதாயம் தொழுதேத்த உரியராக உடையார் பெரியார் என உல்கும் உலகோரே. பெரிய மேரு வரையே, வரைனா மலை, அப்ப பெரிய மேரு வரையே, மலைகள்ல எல்லாம் பெரியதான மலை மேருமலை. அந்த மலையை சிலையாக, சிலைனா வில்லாக கொண்டு மலை உற்றார் சண்டை போட்ட திரிபுராதிகள் அவங்களோட எயில் மூன்றும் திரிபுராதிகளோட கோட்டைகள் மூன்றையும் என்ன செய்தார் சிவபெருமான்? எரி செய்த ஒருவன், எரியும்படி அளித்த ஒப்பற்றவன் சிவபெருமான். ஒருவன்னா ஒப்பற்றவன். இருவருக்கு, எந்த இருவருக்கு? பிரம்மனுக்கும் திருமாலுக்கும். அறிவொன்னா வடிவாகும், அவங்களோட அறிவுக்கு அறிய முடியாதபடி வடிவம் எடுத்தான். என்ன மாதிரி வடிவம் எடுத்தான்? எரியது ஆகி ஓ உற ஓங்கியவன், எரியது ஆகி உற ஓங்கியவன். அதாவது எரினா அக்னி, அக்னி பிளம்பாக உயர்ந்து ஓங்கிய அண்ணாமலையாக வடிவம் காட்டிய இறைவன். அந்த இறைவன் எப்படிப்பட்டவர், என்ன பண்றாரு? வலிதாயம், வலிதாயத்துல இருக்காராம். வலிதாயம் தொழுதேத்த உரியராக உடையார். சிவபெருமான் விரும்பும் வலிதாயத்தை எப்பயுமே தொழுது போற்றுபவங்க அவங்க வந்து தொழுது போற்றும் அடியார்கள், அதையே தமது கடமையாக கொண்ட மக்கள். அவங்க வந்து எப்படி போற்றப்படுவார்களாம்? பெரியார் என உல்கும் உலகோரே. அத்தனை சிறப்பு மிக்க அடியார்களை வந்து உலக மக்கள் அனைவரும் பெரியோர்னு நினைத்து போற்றுவார்களாம். அந்த அடியார்கள்லாம் மிக பெரியவர்கள்னு நினைத்து போற்றுவார்களாம்.
இப்ப பத்தாவது பாட்டல் பாடல். ஆ ஆசி ஆர மொழியார் அமன் சாக்கியர் அல்லாதவர் கூடி ஏசி ஈரம் இலராய் மொழி செய்தவர் சொல்லை பொருள் என்னேல் வாசி தீர அடியார்க்கு அருள் செய்து வளர்ந்தான் வலிதாயம் பேசும் ஆர்வம் உடையார் அடியார் எனப் பேணும் பெரியோரே. ஆசி ஆர மொழியார், ஆசி ஆர மொழியார்னா ஆசிகளை சொல்லும் ப மனப்பண்பு இல்லாதவர்கள், சொல்லாதவர்கள். ஆர மொழியார்னா சொல்லாதவர்கள், ஆசி கொடுக்காதவங்க யாரு? சமன் சாக்கிய சமணர்கள், சாக்கியர்கள். சாக்கியர்கள்னா பௌத்தர்கள். அவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? அல்லாதவர், சைவத்துக்கு புறமானவர்கள். அவங்க அவங்க என்னெல்லாம் செய்யறாங்க? கூடி ஏசி, கூடி வந்து சைவர்களை இகழ்ந்து அஹ் சிவபெருமானை இகழ்ந்து பேசுறாங்க. ஈரம் இலராய் மொழி செய்தவர், அன்பு இல்லாதவர்களாக பேசும் அவங்களோட வார்த்தைகளை பொருள் என்னேல், அந்த வார்த்தைகளை ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளாதீர் அப்படிங்கிறாரு. அந்த அதாவது சைவர்கள் சமணர்களோட வார்த்தைகளை ஒரு பொருட்டா கூட நீங்க எடுத்துக்காதீங்க. ஏன்னா வந்து அவங்க வந்து சைவத்துக்கு புறம்பானவங்க, பொய் பேசுறவங்க. வாசி தீர அடியார்க்கு வளர்ந்தான், வாசி தீர அடியார்க்கு அருள் செய்து வளர்ந்தான். வாசினா குற்றம், அடியார்களோட குற்றங்களை தீரும்படி அருள் செய்து புகழால் ஓங்கிய பெருமான். அவர் இருக்கும் திருவலிதாயத்தை பத்தி பேசும் ஆர்வம் உடையவர்களுக்கு அந்த அடியார்களை வந்து எப்பவுமே நீங்க பேணணுங்கிறாரு. வலிதாயம் பேசும் ஆர்வம் உடையார் அடியார் என பேணும் பெரியோரே. அந்த திருவலிதாயத்தை பத்தி பேசும் ஆர்வம் உடையவர்களை வந்து அடியார்கள்னு நீங்க என்னைக்குமே பேணணும், போற்றி புகழணும் அப்படின்னு சொல்றாரு. இப்ப கடைசி பாடல், பதினொன்றாவது பாடல். வண்டு வைகும் மணமல்கிய சோலை வளரும் வலிதாயத்து அண்டவாணன் அடி உள்குதலால் அருள் மாலை தமிழாக கண் கண்டல் வைகு கடல் காழியுள் ஞானசம்பந்தன் தமிழ் பத்தும் கொண்டு வைகி இசைபாட வல்லார் குளிர்வானத்து உயர்வாரே. வலிதாயநாதர் மீது பாடின இந்த திருப்பதிகத்தை இசையோட மனசுல வச்சு பாடுபவங்க எல்லாருக்கும் என்ன கிடைக்கும்? வானுலக வாழ்க்கையிலும் உயர்ந்த நிலை கிடைக்குமா? அப்ப இந்த பூ உலகத்துல மட்டும் கிடையாது, வானுலகத்திலையும் உயர்ந்த நிலை கிடைக்கும் இந்த பதிகத்தை நம்ம வந்து தினமும் பாடி வந்தா. வண்டு வைகும் மனம் மல்கிய சோலை வளரும் வலிதாயத்து, அதாவது வண்டுகள் மொய்க்கும் மனம் நிறைந்த சோலைகள் வளர்கின்ற திருவலிதாயம்ங்கிறாரு. திருவலிதாயத்தோட இயற்கை காட்சியை அழகா சொல்றாரு. அண்டவாணன் அடி உள்குதலால், திருவல திருவலிதாயத்துல விளங்கும் அண்டவாணன் யாரு? சிவபெருமான். அண்டவாணன்னா என்ன அர்த்தம்? அனைத்து உலகத்தின் நாயகன். அவனோட திருவடிகளை உள்ளத்தில் தியானித்தால், அடி உள்குதலால், அண்டவாணனின் அடி உள்குதலால், சிவபெருமானோட திருவடிகளை தியானித்தால், கண்டல் வைகு கடல் காழியுள் ஞான சம்பந்தன். கண்டல்னா தாழை, காளினா சீர்காழியை சொல்றது. ஞான சம்பந்தர் பிறந்த ஊர் சீர்காழி.
அப்ப தாழைகள் வளரும் கடற்கரையை அடுத்துள்ள சீர்காழியில் பிறந்த ஞான சம்பந்தன் தமிழ் மாலையாக அருளி செய்த இந்த திருப்பதிகத்தை சிறந்த பாடல்களாக கொண்டு ஒரு இடத்துல அமர்ந்து இசையோடு வல்லவர்கள் பாடினா சொர்க்கலோகத்திலும் உயர்வு அடைவார்கள். அதான் கடைசி வரி. அருள் மாலை தமிழாக காழியுள் ஞான சம்பந்தன் தமிழ் பத்தும் கொண்டு வைகி இசை பாட வல்லார் குளிர்வானத்து உயர்வாரே. இப்படி படிச்சா நல்லா பொருள் புரியும். திருவலிதாயம்ங்கிற பாடி ஸ்தலத்தை பத்தியும் அங்க உள்ள இயற்கை காட்சிகளை பத்தியும் இறைவன் வலிதாயநாதரை பற்றியும் அழகா இந்த திருப்பதிகலத்துல வர்ணிச்சிருக்காரு திருஞான சம்பந்த பெருமான். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.